தரங்கம்பாடி பீச்சில் எல்லாரும் கடல் அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் நம்மளுடைய பார்வை டேனிஷ் கோட்டையை நோக்கி போணுச்சு. அந்த டேனிஷ் கோட்டைக்குள்ளே போனோன்னே நிறைய பிரமிப்பான விஷயங்களை பார்த்தேன். அதில் வெல் பிளான்டு ரூம்ஸ், அதாவது சோல்ஜருக்கு தனி ரூம்ஸ், ஆர்ம்டு பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு தனி ரூம்ஸ், தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு தனி ஒரு ரூம். இந்த ரூம்குள்ளெல்லாம் போகும்போது ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். இன்றைக்கி நம்ம ஃபேனு, ஏசி எல்லாம் போட்டுமே ஒரு வீட்டில் ரொம்ப வெக்கையாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் அவங்க உருவாக்கின அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகும்போது எனக்கு எந்த ஒரு வேர்வையும் இல்லை. ஒரு நார்மலான டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இத்தனைக்கும் வெளில வெயில் கொளுத்தி எடுக்குது. அதுக்கான காரணம் இந்த டூம் ஸ்ட்ரக்சர் தான். இந்த டூம் ஸ்ட்ரக்சரை நம்ம தஞ்சாவூரில் திருவையார் சைடில் பார்த்தேன். நிறையா ஓல்டு பிராமின்ஸ் வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டைலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் பற்றி நிறையா ஸ்டடி பண்ணேன். அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்துச்சு. அது எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக தரங்கம்பாடி போனீங்கன்னா இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். இந்த பிளேஸை விசிட் பண்ணும்போது உங்களுடைய வீட்டை எப்படி கட்டலாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும்.